நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பின் உள்ளங்களே, மீண்டுமாக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வழிபாட்டில் உங்கள் அனைவரையும் சந்தித்துக் கொள்வதில் ரொம்பவும் மன மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இன்றைய நாளில் நற்கருணை ஆண்டவர் உங்கள் முன்னிலையில் வீற்றிருக்கின்றார். இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகின்றேன். எத்தனை பேர் உங்க உள்ளத்துல நீங்க யாரு அப்படி என்பதை கேட்டு பார்த்துருக்கிறீங்க? நீங்க யாரு அப்படின்னு உங்க உள்ளத்துல கேட்டு பார்ப்பதற்கு முன்னதாகவே நீங்க உங்களை மத்தவங்க யாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படி என்பதில் தானே அதிகம் கவனம் செலுத்துகிறீங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அநேகருடைய பிரச்சனை இன்னைக்கு என்ன அப்படின்னா, மத்தவங்க நம்ம பத்தி என்ன சொல்றாங்க அப்படி என்பதுதான். உண்மையில் மற்றவர்கள் நமக்கு பெயர் கொடுக்க வேண்டியது கிடையாது. நமக்கு ஏற்கனவே தெய்வம் ஒரு பெயர் கொடுத்து விட்டார். அந்த பெயரை நாம நம்முடைய வாழ்க்கையில ஏத்துப்போமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒருபோதும் நாம மற்றவங்க நம்ம பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க அப்படி என்பதை குறித்து கவலைப்படவே மாட்டோம். இதை நான் நெகட்டிவாக சொல்லலைங்க, மாறாக உங்க வாழ்க்கையில பாசிட்டிவ் எனர்ஜி எப்பொழுதும் உங்களை சுத்தியே இருக்கணும் அப்படி என்பதற்காக சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு மற்றவர்கள் நம்ம அப்ரூவ் பண்ணணும், பாராட்டணும், நம்ம பத்தி உயர்வா நினைக்கணும் அப்படி என்பதற்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கின்றோம். நாம இதை இல்லை அப்படின்னு சொல்ல முயற்சி செய்தாலும் நம்முடைய அன்றாட வாழ்க்கைய கொஞ்சம் துருவி ஆராய்ந்து பார்த்தால் அதுதான் உண்மையாக இருக்கக்கூடும். எப்படின்னு பாருங்களேன். இப்போ நீங்க யாரு, நான் யாரு அப்படின்னு ஒருத்தர் உங்களையே நீங்க கேட்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு தெளிவான பதில் கிடைக்கும். நீங்க இன்னாரினுடைய பிள்ளை என்பது மாத்திரமல்ல, இன்னாரினுடைய, இன்னார் என்று சொல்லுவது தெய்வத்தை சொல்லுகின்றேன், இன்னாரினுடைய நேசமான பிள்ளை அப்படி என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஏன்னா ஆண்டவராகிய கடவுள் வேதத்தில் சொல்லி இருக்கிறார், நீங்க அத்தனை பேரும் என்னுடைய சொந்த சாயல் அப்படின்னு. கடவுளின் சாயல் அப்படின்னு சொன்னா நீங்க கடவுளை போன்றவர். கடவுளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணாதிசயமும் உங்களுக்குள் இருக்கின்றது. ஆனா எப்படி இருக்கிறது தெரியுமா? விதை போன்று இருக்கிறது. அதை மரமாக வளர்த்து கனிகளை காண வேண்டியது உங்களது பொறுப்பு. கடவுள் அன்பாயிருக்கிறார், அன்பின் விதை உங்களுக்குள் இருக்கின்றது. கடவுள் இரக்கமுள்ளவராய் இருக்கின்றார், இரக்கத்தின் விதை உங்களுக்குள்ளே இருக்கிறது. கடவுள் மன்னிப்புள்ளவராய் இருக்கின்றார், மன்னிப்பின் விதை உங்களுக்குள்ளே இருக்கிறது. இதில் விந்தை என்ன தெரியுமா? இவையெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிறது என்று நான் தான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கிடையாது, உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் சந்தர்ப்பம், சூழ்நிலை இவைகளால் அந்த விதைகளை நீங்கள் வளர விடாமலே அப்படியே வைத்து விடுகின்றீர்கள். உங்களது உள்ளத்தில் இதை ஆழமாக பதித்து கொள்ளுங்கள். நீங்க யாரு அப்படி என்பதை நீங்க உங்களுக்குள்ளே கேள்வியாக கேட்டு அதற்கான பதிலை நான் தெய்வத்தின் சாயல் அப்படின்னு ஏத்துப்பீங்களாக இருந்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த விதைகளை நீங்க தேட ஆரம்பிப்பீங்க. இந்த விதைகளுக்கு நீங்க உயிர் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி உயிர் கொடுக்கின்ற பொழுது உங்களை பத்தி மற்றவங்க என்ன பேசினாலும் அதை குறித்து நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க யாரு அப்படின்னு. இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? ஏன்னா வேதத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை தெரிவு செய்து கொண்ட சம்பவம். அந்த சம்பவத்துல இருந்து ஒரு காரியம் படித்த பொழுது இது என்னுடைய மனதில் பட்டது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த காரியங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லுகின்றேன். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் கேட்ட கேள்வி என்ன?
உங்களையே நீங்க யாரு அப்படின்னு உங்களுக்குள்ளே கேட்டு பார்ப்பீர்களாக இருந்தால் உலகம் உங்களை பற்றி யார் என்று சொல்லுவதை குறித்து கலங்க மாட்டீர்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க அவரினுடைய சிறந்த படைப்பு அப்படின்னு. நீங்க சிறந்த படைப்பு அப்படின்னா உங்களை யாருமே தர குறைவாக எண்ணவும் முடியாது. அப்படி அவர்கள் எண்ணினாலும் அது உங்களை பாதிக்க முடியாது. இப்போ வேதத்திற்கு வருவோம். வேதத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை தெரிவு செய்கின்ற சம்பவம். அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் சீடர்களை தெரிவு செய்கின்றார். இப்படி சீடர்கள், அதாவது அவருடைய அப்போஸ்தலர்கள், அவர்களை அவர் தெரிவு செய்கின்ற அந்த சம்பவத்தை உங்களது மனக்கண்முன்னிலையில் கொண்டு வந்து பாருங்கள். இப்போ நான் கேட்கிறேன், உங்களுக்கு இயேசுவினது அப்போஸ்தலர்களினுடைய பெயர்கள், அந்த பெயர்களை நான் கேட்பேனாக இருந்தால் உங்களது நினைவுக்கு வரக்கூடிய பெயர்கள் என்னென்ன? பேதுரு வருவார், யோவான் வருவார், யாக்கோபு வருவார், அந்திரேயா வருவார், மத்தேயு வருவார், பிலிப்பு வருவார். இப்படி எல்லாருடைய பெயர்களும் உங்களது நினைவுக்கு வந்து கொண்டே இருக்குமானால் யூதாஸ் இஸ்காரியோத்தின் பெயர் நினைவுக்கு வருவது என்பது தாமதமாகத்தான் இருக்கும். இன்னும் புரியும்படியாக சொல்றேனே, சரி, எத்தனை பேர் உங்க பசங்களுக்கு யூதாஸ் இஸ்காரியோத்தின் பெயரை வைக்க ஆசைப்படுவீர்கள்? கிடையாது இல்லையா? நம் மத்தியில எத்தனையோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களுடைய பெயர்களை நாம் பார்க்கின்றோம். நம்ம வாழுகின்ற இன்றைய சமூகத்தில் கூட பேதுரு என்கின்ற பெயர் இருக்கிறது. பீட்டர், ஜான், ஜேம்ஸ், ஆண்ட்ரூ, இந்த பெயர்கள் எல்லாம் பெற்றோர்கள் வைத்திருக்கிறார்கள் பிள்ளைகளுக்கு. ஆனால் எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைக்கு யூதாஸ் இஸ்காரியோத்து அப்படி என்கின்ற பெயரை ஒருபோதும் வைக்க துணிய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அந்த பெயரை கேட்டாலே துரோகி அப்படி என்கின்ற எண்ணம் நம்முடைய மனதில் எழுந்துவிடும். உண்மையில வேதத்தை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல்ல தெரிவு செய்தது யாரு? பேதுருவானவர். இந்த பேதுருவானவருக்கு அவர் கொடுத்த பதவி என்ன? திருச்சபையின் தலைமைத்துவம் என்கின்ற பதவி. இப்போ அந்த பேதுருவானவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்து அவருக்கு திருச்சபையின் தலைமைத்துவம் என்கின்ற பதவியை கொடுத்தார். ஆனால் அதுவே யூதாஸ் இஸ்காரியோத்து அவனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பதவியை கொடுத்தார்? இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லுகிறேன், நன்றாக கேளுங்கள். வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை நண்பன் என்று அழைத்தார், யாரை சாத்தான் என்று அழைத்தார் அப்படின்னு பார்த்தா, வேதத்தை புரட்டி பாருங்க. அங்க இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யூதாஸ் இஸ்காரியோத்தை தான் நண்பனே அப்படின்னு அழைத்தார். அதுவே அவர் பேதுருவானவரை போ பின்னாலே சாத்தானே அப்படின்னு சொன்னாரு. இந்த இடத்துல என்னை யாரும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் அந்த வார்த்தைகளை பேதுருவானவரை பார்த்து சொன்னார் அப்படின்னு சொன்னால், பேதுருவானவர் இயேசு ஆண்டவரோடு பேசிக்கொண்டு இருக்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தன்னுடைய இறுதி பயணத்தை குறித்து பேசுகின்றார். நான் இந்த உலக வாழ்வை முடித்து விட்டு சிலுவை மரணம் ஏறி அங்கே மரிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதும், அந்த காரியம் உமக்கு வேண்டாம் ஆண்டவரே, சிலுவை சாவு உமக்கு வேண்டாம் ஆண்டவரே, அப்படி உமக்கு ஒருபோதும் நிகழக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு பேதுருவானவர் ஒரு அக்கறையில் சொன்ன பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடனடியாக அவரை பார்த்து சொன்னார், போ பின்னாலே சாத்தானே, இது உன்னுடைய உள்ளத்து விருப்பம், இது தெய்வத்தின் சித்தம் கிடையாது. அப்போ தெய்வத்தின் சித்தம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரம் ஏறணும். அந்த சிலுவை மரத்துக்கு ஏறுவதாக இருந்தால் ஒருவன் அவரை காட்டி கொடுக்கணும். அந்த காட்டி கொடுக்கக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தால் அது யூதாஸ் இஸ்காரியோத்து. ஆக மொத்தத்தில் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யூதாஸை நண்பன் என்று ஏன் அழைத்தார் அப்படின்னு பார்த்தால், அவன்தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சிலுவை மரத்துக்கு போவதற்கு ஏதுவான பாதையை காண்பித்து கொடுத்தவன். In other words, he is the one who betrayed Jesus so that Jesus could go to the cross. If there is no cross, there is no salvation. If there is no salvation, you and I will never ever speak about Jesus. யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசு கிறிஸ்து ஆண்டவரை காட்டி கொடுத்தபடியாத்தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சிலுவை மரத்துக்கு போனார். சிலுவை மரத்தில் அவர் மரித்தபடியால் தான் நமக்கான இரட்சணியம் கொடுக்கப்பட்டது. நமக்கான இரட்சணியம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மூலம் கிடைத்திருக்காவிட்டால் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவரை குறித்து நீங்களோ நானோ பேசியிருக்க மாட்டோம். ஆக மொத்தத்தில் ஆண்டவராகிய கடவுளினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு பெரும் பங்கு வகித்தது யார் அப்படின்னு பார்த்தால் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யூதாஸ் இஸ்காரியோத்தை நண்பன் என்று அழைத்தார். பாருங்க, நாம எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் யூதாஸ் இஸ்காரியோத்தை துரோகி என்று பார்க்கின்றோம்.
உண்மையில் அவன் துரோகி கிடையாது. கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னுடைய சொந்த இமேஜ், சொந்த அந்த இமேஜை இழந்தவன். அப்பேற்பட்ட ஒருவன் அவனுக்கே தெரியாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திட்டத்தில் பாரிய பங்கு வகித்தவன். இன்னைக்கு இந்த உலகம் உங்களை பார்த்து துரோகி அப்படின்னு சொல்லலாம், ஏமாற்றுக்காரன் அப்படின்னு சொல்லலாம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதவன் என்று சொல்லலாம், இன்னும் என்னென்ன வார்த்தைகள் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், உங்களது மனதுக்கு தெரியும் ஏன் அப்படி நடந்து கொண்டீர்கள் என்று. ஒரே ஒரு காரியம், I'm just requesting you, that day, அன்றைய நாளில் யூதாஸ் இஸ்காரியோத்து தான் பண்ணிய தப்பை அந்த நேரத்தில் உணர்ந்தவனாக, ஆண்டவரை காட்டி கொடுத்து விட்டேனே, இனி எனக்கு மன்னிப்பே கிடையாதே அப்படின்னு தப்பை உணர்ந்தவன் தவறான முடிவை எடுத்துக்கொண்டான். அந்த நிலை உங்களுக்கு வேண்டாம். பேதுருவானவர் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தவர் தான், தப்பு பண்ணியவர் தான். ஆனாலும் தப்பை உணர்ந்த தருணம் அவர் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டவர். அதனால் தான் இன்று வரை அவர் திருச்சபையின் தூணாக உயர்ந்து நிற்கின்றார். ஆனா என்னதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திட்டத்தில் ஒரு பாரிய இடத்தை வகித்து கொண்டாலும் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து செய்த ஒரே ஒரு தப்பு, அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்ததன் பிறகு மனம் வருந்தி தன்னை தானே அழித்து கொண்டதுதான். அது வேண்டாம். உங்களது வாழ்க்கையில் உங்களது தப்பை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால் உடனடியாக ஆண்டவர் முன்னிலையில் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். There is no mistake is greater than God's mercy. உங்களுக்கு தெரியுமா, ஆண்டவரது இரக்கம் உங்களது பாவங்களை மன்னிக்க ஏதுவாக இருக்கிறது. எனவே அன்பின் உள்ளங்களே, உங்களை பத்தி இந்த உலகம் என்ன பேசினாலும் சரி, உங்களோடு இருக்கிறவர்கள் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நீங்க உங்க மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டியது, என் மனம் அவருக்கு தெரியும், என் இதயம் அவருக்கு தெரியும், என் இயேசுவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க அவர்கிட்ட உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுப்பீர்களாக இருந்தால் இன்றிலிருந்து உங்களது வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். கடந்த கால தப்புக்களை மறந்து விடுங்கள். மறந்து விடுங்கள் அப்படின்னு சொன்னால் அவற்றை நிகழ்காலத்திற்கு கொண்டு வராதீர்கள் அப்படின்னு சொல்லுகிறேன். அங்கே அந்த தப்புக்கள் மூலமாக நீங்கள் கற்றிருப்பீர்களே பாடங்கள், அந்த பாடங்களை வேண்டுமானால் உங்களது நிகழ்காலத்திற்கு கொண்டு வாருங்கள். இந்த நிகழ்காலத்தில் தெய்வம் உங்களோடு இருக்கின்றார்.
ஏன்னா இந்த தெய்வம் நேற்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி மாறாத தெய்வம். வேதமே சொல்லுகிறது அவர் மாறாத தெய்வம் என்று. மாறாத அவரது அன்பு உங்களோடு இருக்கிறது. நீங்க தப்பு பண்ண வேளையில் கூட அந்த அன்பு உங்களை விட்டு விலகாமல் இருந்தது. நீங்கள் திருந்திய வேளையில் கூட அது விலகாமல் இருந்தது. இப்போ இந்த இடத்தில் நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க இல்லையா? இனிமேல் என் இதயம் யாருக்கு தெரியாது போனாலும் என் தெய்வத்துக்கு தெரியும். என் தெய்வத்துக்காக நான் வாழப்போகிறேன், என் தெய்வத்தோடு வாழப்போகிறேன் அப்படின்னு நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க இல்லையா? அந்த முடிவில் அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு இன்னமும் அதிகமான அருளை கொடுக்க போகின்றார், தன்னுடைய கிருபையை கொடுக்க போகின்றார். அநேக காரியங்கள் உங்களால் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஏன்னா God has allowed so many things in your life that you cannot do it on your own. நீங்க சில நேரங்கள்ல ஒரு புது வருடம் ஆரம்பிக்கிற பொழுது எத்தனையோ ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்பீங்க, முடிவுகள் எடுத்திருப்பீங்க. நான் என்னென்ன காரியங்கள் பண்ண போகின்றேன், ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் அதை பண்ணி இருப்பீங்க. சரி, நான் இனிமேல் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ட்ரிங்க் பண்ண மாட்டேன், இனிமேல் எந்த போதை பழக்கமும் எனக்கு இருக்காது, நான் குறை சொல்ல மாட்டேன், காசிப் பண்ண மாட்டேன், அடுத்தவங்க பத்தி எந்த ஒரு தப்பான காரியம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க ரெசல்யூஷன் முடிவெடுத்திருப்பீங்க. இருந்தாலும் அந்த முடிவுகளை உங்களால தொடர்ந்து பண்ண முடியாமல் இருந்திருக்கும். இந்த வருடம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ நீங்க எடுத்த அந்த முடிவுகள் எல்லாம் எத்தனை நாட்கள் நீங்க பின்பற்றினீங்க, கடைப்பிடிச்சீங்க? நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. முடியலையா? மனசுடைஞ்சு போயிடாதீங்க. ஏன் தெரியுமா? சில காரியங்கள் நீங்க முடிவெடுப்பதற்கான வல்லமையை கொடுத்தது ஆண்டவரது வல்லமை. அந்த வல்லமை உங்ககிட்ட எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? இந்த முடிவுகளை நீ எடுக்கிற பொழுது நான் உன் கூடவே இருக்கிறேன் அப்படி என்பதை நீ மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த முடிவுகளை நீ எடுத்துட்ட, இப்போ நீயே இந்த முடிவுகளை எக்ஸிக்யூட் பண்ணுவியாக இருந்தால், நீயே இந்த முடிவுகளை தன்னிச்சையாக செயல்படுத்துவாயாக இருந்தால், ஒரு கட்டத்துக்கு மேல என்னால எல்லாம் பண்ணிக்க முடியும் அப்படி என்கின்ற ஆணவத்தோடு வாழ ஆரம்பிச்சிடுவ. ஆகவே உனக்கு நானும் தேவை என்பதை மறந்துடாத. நான் உன்னோடு இருக்கணும். உன்னால முடியாத காரியத்தை பண்ணுவதற்குத்தான் நான் இருக்கிறேன். என்னுடைய கிருபை இருக்கிறது, என் கிருபை அண்டை வந்து கொள் என்று ஆண்டவர் சொல்லாமல் சொல்லுவதுதான் நீங்க எடுத்த முடிவுகளை இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக உங்களால் தொடர்ந்து செய்ய முடியாமல் போவதற்கான காரணமாகும். எனவே அன்பின் பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த வழிபாட்டுல ஆண்டவரை கெட்டியாக பற்றி பிடித்து கொள்ளுங்க.
நீங்க புது வருடத்துல என்னென்ன ரெசல்யூஷன்ஸ் எடுத்தீங்களோ, என்னென்ன முடிவுகள் எடுத்தீங்களோ அந்தந்த முடிவுகளை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. திரும்ப யோசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க, மனதுக்குள்ள எழுதி கொள்ளுங்க. இந்தந்த காரியங்களை நீங்க தொடர்ந்து இப்போ கடைபிடிக்க போறீங்க. ஆனா இந்த வாட்டி நீங்க தன்னிச்சையாக அல்ல, ஆண்டவரது துணையோடு அவரது கிருபையோடு தொடர்ந்து மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு முடிவெடுத்துக்கோங்க. அந்த முடிவோடு அவரை கெட்டியாக பற்றி பிடித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் நீங்க நினையாத தூரங்களை, நினையாத ஆசிர்வாதங்களை உங்கள் வாழ்விலை பெற்று மகிழ்வீர்கள். ஆமென். இப்பொழுது அன்பின் பிள்ளைகளே, நீங்கள் அத்தனை பேரும் இந்த நற்கருணையின் பிரசன்னத்தின் முன்பாக இருக்கிறீர்கள். உங்கள் மீது ஒரு சிறிய ஜெபத்தை நான் ஜெபித்து விட்டு அவருடைய நற்கருணை ஆசிரை ஒரு பாடலை, மாண்புயரை பாடலை பாடிவிட்டு உங்களுக்கு தருவேன். இப்போ நாம் எல்லாரும் ஆண்டவர் சன்னிதானத்தில் இருக்கின்ற இந்த தருணத்திலே உங்களோடு கூட நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த ஜெபத்தில் எல்லாரும் இணைந்து கொள்ளுங்கள். அன்பும் இரக்கமும் தயவும் உள்ள தகப்பனே, இந்த நற்கருணை வழிபாட்டின் மூலமாக எங்களை நீர் தொட்டு கொண்ட உம் அன்பின் கிருபைக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். என்னதான் நாங்க யூதாஸை ஒரு துரோகியாக பார்த்தாலும் நீர் அவனை நண்பனாக பார்க்கின்றீர். ஏன்னா அவன்தான் இன்னைக்கு இந்த உலகத்தின் இரட்சகர், எங்களுக்காக சிலுவை மரம் ஏறி மரித்து அதன் மூலமாக அந்த இரட்சணியத்தை கொடுப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தான். அதுபோலதான் எங்களது வாழ்க்கையில் நாங்க என்னதான் தப்பான காரியங்கள் பண்ணி இருந்தாலும் அந்த தப்புக்களை எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் சரி செய்து நாங்க சரியான பாதைக்குள் வந்து சேரவும் அதன் மூலமாக எங்களது வாழ்க்கை செழிப்பை காணவும் கிருபை செய்வீராக. அப்பா தகப்பனே, இதோ இங்கே இருந்து ஜெபிக்கின்ற உம்முடைய பிள்ளைகள் உடலால் எத்தனையோ வியாதிகளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வியாதிகளை எல்லாம் தொடுவீராக. உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளையும், மூட்டு வலிகள், முள்ளந்தண்டு பிரச்சனைகள், இடுப்பு வலிகள், முழங்கால் பிரச்சனைகள், இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள், உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தொட்டு சுகப்படுத்துவீராக. எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக நீர் விடுதலை கொடுக்க தயாராக இருக்கின்றீர். அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படிக்கான மனப்பக்குவத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. மேலும் தகப்பனே, இந்த பிள்ளைகள் என்னென்ன ஆசிர்வாதங்கள் வேண்டி நிற்கின்றார்களோ அந்தந்த ஆசிர்வாதங்களை எல்லாம் இவர்கள் இன்றிலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக.
எத்தனையோ காரியங்கள் எதிர்பார்த்து ஏமாந்து போன சூழ்நிலையில் இந்த பிள்ளைகள் இருக்கலாம். அதற்காக மனமுடைந்து கூட போயிருக்கலாம். மன உடைவுகளை சரி செய்து விடுங்க தகப்பனே. அத்தோடு அப்பா, பிள்ளைகள் ஒருபோதும் உம்மிடம் இருக்கக்கூடிய வைராக்கியத்தை இழந்து போகாமல் உம்மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை இன்னும் இன்னும் இறுகமாக பற்றி பிடிக்கும் அளவுக்கு பிள்ளைகளுக்குள்ளாக நீர்தாமே நிரந்தர வதிவிடம் கொள்ள வேண்டும் என்று உம்மை நோக்கி ஜெபித்து நிற்கின்றோம். ஆமென். அன்பின் பிள்ளைகளே, இப்பொழுது நாம் முழந்தால் படியிட்டு மாண்புயரே என்கின்ற பாடலில் கலந்து கொண்டு ஆண்டவரது ஆசிரை பெற்றுக்கொண்டு நம்முடைய அன்றாட காரியங்களுக்கு திரும்பிச் செல்வோம்.
அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. எனது புலன்களில் நம்பிக்கை பெருக, உமது மேலான மாட்சிமை சிறக்க, அறிய இயலா குறைகளை விலக்கி எம்மை புதிதாய் பிறக்கச் செய்யும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. கடந்த காலத்து நியமங்கள் முறைமைகள் இனிதே நிறைவடைய மனமே மகிழ்வடையும். புதிதாய் நியமங்கள் முறைமைகள் பிறக்கட்டும், அதனால் மனமென்று மகிழ்வால் நிரம்பட்டும். தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சியே பெருகட்டும். தூய ஆவிக்கும் புகழ்ச்சியே ஓங்கட்டும். அளவிட முடியா மகிழ்ச்சியை திளைக்கட்டும். மூவரும் ஒருங்கே மாட்சிமை பெறட்டும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. பரலோக அப்பத்தை எங்களுக்கு கொடுத்தருளினீரே. அதில் சகல மதுரமும் இன்பமும் உண்டாயிருந்தது. ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, இந்த வெள்ளை நிற அப்பத்தில் எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த இனிமையான நினைவுகளை கொடுத்திருக்கின்றீரே. இந்த அப்பத்தை ஏறெடுத்து பார்க்கின்ற நாங்கள் வாழ்விலே எப்போதும் மகிழ்ந்திருக்கவும், அதன் வழியாக சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழவும் நீர்தாமே கிருபை செய்தருள வேண்டும் என்று சீவியராய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை வேண்டுகின்றோம். ஆமேன்.